சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம் ஜானகியோட ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடந்து முடிச்சிருது. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜானகி, மாயா, இங்கால மணி மூணு பேரும் ஒன்று கூடி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் நீங்கள் தானே கொஞ்சம் கொஞ்சமாக சீனோட மனசை மாற்றி மாயா கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும் அப்படின்னதும், அதுக்கு என்னம்மா இன்றைக்கே செஞ்சுட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. அண்ணன் என்னென்ன சொல்கிறீங்க? ஆமாம், இன்றைக்கே என் மவனுக்கும் என் மருமகளுக்கும் நான் சாந்தி முகூர்த்தம் நடத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னதும், ஐயோ மாமா அதெல்லாம் வேணாம் மாமா, கண்டிப்பாக சீனு கோவப்படுவான் அப்படின்னதும், இங்கே பாருமா, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாதான் அவனும் உன் பக்கம் சாஞ்சி வர வாய்ப்பு இருக்கு, அதனால பெரியவங்க நாங்கள் முடிவு எடுத்துக்கிறோம், நீ ரூம்ல போய் ரெடி ஆயிட்டுரு அப்படின்னதும், ஐயோ அதெல்லாம் வேணாம் மாமா அப்படின்னு போதும், நான் தான் சொல்றேன்ல தைரியமா இருமா, இந்த விஷயத்துல எல்லாம் ஆம்பளைங்க குயிக்காக மாறிடுவாங்க அப்படின்னதும் ஜானகி மாயாவும் வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்தோன்னா மணி வந்து அவங்களோட ஏற்பாடுலேயே வந்து சூப்பராக ரூமெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணி முடிச்சிடுறாங்க சாந்தி முகூர்த்தத்துக்காக. இங்கே பார்த்தோன்னா நேராக வந்து இங்கே பாருடா இந்த பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு வா அப்படின்னதும், அப்பா எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. எதுக்கா? டேய் இவ்வளோ காலமாக என் மருமகளை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இன்னைக்கு நல்ல நாள், அதனால உனக்கும் என் மருமகளுக்கும் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னதும், அப்பா என்னப்பா நீ உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிருக்கா அப்படின்னதும், டேய் பைத்தியம் பிடிச்சது எனக்கு இல்லடா, உனக்கும் அம்மாவுக்கும் தான், ஒழுங்கு மரியாதையா ரெடி ஆயிட்டு வா அப்படின்னதும், அப்படின்னு பார்த்து சீனு வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம பத்மா வந்து, டேய் என்னாச்சுடா சீனு பட்டு வேஷ்டியெல்லாம் கட்டிட்டு கிளம்புறா, அம்மா எங்கே கிளம்பிட்ட அப்படின்னதும், அம்மா அப்பா எனக்கும் மாயாவுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு அப்படின்னதும், ஓஹோ அதை நடத்த தானே இப்போ போறியா அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க, அவன் நினைச்சா போதுமா, நான் நினைக்க வேணாமா அப்படின்னு போதும், இங்கே பாருடா அவளை நம்பாத, அவ சரியான ஆளுடா, கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணுவா அப்படின்னதும், ஆமா அவளுக்கெல்லாம் பயந்துட்டு நான் அந்த ரூம் பக்கம் போகாம இருக்கணுமா இப்ப பாரு அப்படின்னுட்டு உடனே ரூமுக்கு போறாங்க. மாயா வந்து ரொமான்டிக்கா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சீனுவும் அந்த இடத்துல மாயாவை ரொமான்டிக்கா பாக்குற மாதிரி காமிச்சு அந்த ஒரு சீனை கட் பண்ணிடுறாங்க. ஸோ எப்படி மாயா வந்து நம்ம சீனுவும் வந்து நல்லா மிரட்டிருப்பாங்க. ஸோ அன்னைக்கு காலையில தான் காமிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா நம்ம தனாவுக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க போல இருக்கு நம்ம ரகுராம். அப்படின்னு பார்த்து பாஸ்போர்ட் வருது. பேர் வந்து கதிர் தனாடு தான் இருக்கு. இதை பார்த்து நம்ம ரகுராம் செம டென்ஷன் ஆகி, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க, இந்த பேருக்கு முன்னாடி என்னோட பேர் தான் இருக்கணும் அப்படின்னது, சார் உங்க பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டாங்க, அப்படி பார்த்தா அவங்களோட கணவர் பேர் தானே இருக்கணும் அப்படின்னு வந்திருக்கிற ஆஃபீஸர் சொன்னதும், இங்க பாருங்க அதெல்லாம் கிடையாது, என் பொண்ணு பேருக்கு பின்னாடி என்னோட பேர் தான் இருக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சது.